Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே என் கர்த்தர் என்னை சந்தித்து அவர் சொன்ன வார்த்தை பயப்படாதே. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எதை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை பிள்ளைகளை குறித்ததாய் இருக்கலாம். சில நேரத்தில் நம்மை குறித்தே நமக்கு ஒரு பயத்தின் காரியங்கள் வந்து கொண்டிருக்கும். ஐயையோ, என் வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமோ, என் வாழ்க்கையில் இந்த இடத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடந்து விடாதா, நான் சோர்ந்து போய் இருக்கிறேனே, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு விடுவேனா, இப்படிப்பட்ட பல பயங்கள் காணப்படுகிறது. ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே. அப்படின்னா இந்த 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 வார்த்தை எழுதின தேவ பிள்ளை சொல்லுகிறார், நான் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது எனக்கு அந்த வார்த்தை கிடைத்தது. இன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? We have to call upon Jesus. நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். மனிதர்களை கூப்பிட்ட காரியங்கள் போதும். உலகத்தில் உள்ள பெரிய பெரிய தலைவர்களை கூப்பிட்ட காரியங்கள் போதும். நாம் கூப்பிட வேண்டியது யாரை தெரியுமா? கர்த்தரை கூப்பிட வேண்டும். கர்த்தரை கூப்பிட வேண்டும். அவரை கூப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த இடத்திலே தேவனுடைய பிள்ளைக்கு தேவையான வார்த்தை பயப்படாத. அநேக காரியத்தை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற வேளையில் அவருடைய வார்த்தை வருகிறது, you should not fear, நீ பயப்படாதே. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்குள்ள பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க, அல்லது சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதீங்க. இந்த காரியத்திலிருந்து நான் மீண்டு விடுவேனா என்று பயப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன். அவரை நம்பி வந்திருக்கிறவர்களை அவர் எப்படிங்க கைவிடுவார்? அவர் கைவிட மாட்டார். அவருடைய இரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை இயேசு கைவிட மாட்டார். நம்மை நிச்சயமாய் மீட்டுக் கொள்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். எதிரிகளுக்கு முன்பதாக நமக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். நம் தலையை அபிஷேகம் பண்ணுவார், உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். எதை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அதை கண்டு கர்த்தர் இப்பொழுது அதை உங்கள் வாழ்க்கையில மாற்றி உங்கள் வாழ்வை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பயப்படாதீங்க, கர்த்தர் கூட இருந்து அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். பயப்படாதே என்று சொன்னீரே, இவர்கள் வாழ்வை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.